விவாகரத்து கோரி நடிகர் dhanush aishwarya நீதிமன்றத்தில் மனு. நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மூத்த மகள் ஐஸ்வர்யாவை dhanush கடந்த 2004ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டாரு. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா அப்படின்னு 2 மகன்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் இந்த தம்பதி திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நடத்தி வந்த நிலையில கடந்த 2022ஆம் ஆண்டு பிரிவதாக அறிவித்தாங்க. இதைத் தொடர்ந்து இருவரும் தனித்தனியே வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில விவாகரத்து கோரி நடிகர் dhanush aishwarya மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி இருவரும் குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. நடிகர் dhanush aishwarya தாக்கல் செய்திருக்கிற மனு விரைவில் விசாரணைக்கு வர இருக்குது.
மேலும் இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சிகப்பு நாடா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.